Hello friends, happy new year வாழ்த்துக்கள். சீரியலில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் ஆதித்யா ரெண்டு பேரும் துணி காயப்பட்டுட்டு இருக்கும்போது அங்கே தவக்கலை வர்றாங்க. ஏ என்னடா இது, ஸ்கூலுக்கு போகாமல் இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன எக்ஸசைஸ்க்காங்கிறாங்க. அதெல்லாம் இல்லை, உங்களால தான் நான் இப்படி ஒரு வேலையை பார்க்க வேண்டியதாக போச்சுன்னு ஆதித்யாவும் தமிழும் சொல்கிறாங்க. என்னது என்னாலையா, என்னடா சொல்கிறீங்க ரெண்டு பேரும்? நீங்கள் சொன்னதை கேட்டுக்கிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் ஐஸ்கிரீம் கடைக்கு போனோம். அது அம்மாவுக்கு தெரிஞ்சதும் இப்போ எங்கள் கிட்ட கோவப்பட்டுக்கிட்டு எங்கள் ரெண்டு பேர்த்துக்கிட்டையுமே எங்கள் அம்மா பேச மாட்டேங்கிறாங்க. உங்கள் அம்மாவை சமாதானப்படுத்துறதுக்கு துணி காயப்படு வந்திருக்க, உனக்கு எப்படிடா இந்த தூக்கு எட்டுங்கிறாங்க. நீங்கள் எதுக்கு இருக்கீங்க, நீ தூக்கி விடுங்கன்னு கேட்குறான் ஆதித்யா. அப்படியா சரிடா, உன்னை கேட்டதுக்கு இதுவும் வேணும், எனக்கு இதுக்கு மேலேயும் வேணும், சரி வா அப்படின்னு சொல்லி தூக்கி விடுறாங்க. அதுக்கப்புறம் துணியெல்லாம் காய போடுறாங்க. சரி அடுத்தது என்ன வேலை அப்படின்னு கேட்கும்போது பாத்திரம் விளக்குற வேலை தான், வேற எனக்கு கூட மாட ஒத்தாசியாக இருந்தால் அவங்களோட கோவம் தனியும்னு நான் பார்க்குறேங்கிறாங்க தமிழ். ஆமாம்மா, பாத்திரம் விளக்கிட்டு துணி காய போட்டுட்டு அதுக்கப்புறமா போய் அம்மாவுக்கு கூட மாட சாப்பாடு செஞ்சு கொடுக்கலாமல்லங்கிறாங்க தவக்கலை. அதுவும் செய்ய தெரியும், செய்ய முடிஞ்சால் செஞ்சுடுவேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே பாரதி வராங்க. என்னங்க டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. என்ன பாரதி இது, ஏமா இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்க, பாவம் குழந்தைங்க கிட்ட எதுக்கு வேலை வாங்குறீங்கிறாங்க. அவங்களுக்கு இதுதான் தண்டனை, பொய் சொன்னால் இதுதான் தண்டனை, இது தெரியாதா, இனிமேல் அவங்க என்கிட்ட பொய் சொல்லக்கூடாதுங்கிறக்காகத்தான் இப்படி வேலையை கொடுத்துருக்கேங்கிறாங்க.
அவங்க
யார்கிட்டயுமே இந்த மாதிரி பொய் பேசக்கூடாதுங்கிறாங்க பாரதி. இது கேட்ட தவக்குள்ள தமிழையும் ஆதித்யாவும் பார்க்குறாங்க. இனிமேல் நான் பொய் பேச மாட்டேன், இவங்கெல்லாம் சொன்னதுனால தாம்மா நான் உங்ககிட்ட அப்படி சொல்லும்படி ஆகிப்போச்சுங்கிறாங்க. இதை பார் பாரதி, ஏதோ சின்ன குழந்தைங்க தெரியாமல் ஏதோ சொல்லிட்டாங்க, ஐஸ்கிரீமுக்கு ஆசைப்பட்டு, அதுவும் ஆதித்யாவும் நானும் சொன்னதுனால தான் ஆதி ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தாங்க. அதுங்களும் குழந்தைங்க தானே, ஐஸ்கிரீம்னா ஆசையாக தானே இருக்கும். சரி தெரியாமல் ஏதோ சொல்லிட்டாங்க, அதுக்காக நீ இப்படியெல்லாம் பெரிய பெரிய தண்டனையெல்லாம் கொடுக்காதம்மா, இன்னும் குழந்தைங்க குழந்தைங்க கிட்ட போய் வேலை வாங்கலாமான்னு தவக்கலை சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாரதியும் ஆதித்யாவும் என் குழந்தைங்க கிட்ட நான் அவங்கள கஷ்டப்பட நினைக்க வைப்பேனா, அவங்களுக்கு நல்லதை சொல்லிக் கொடுக்கணும்னு தானே நானும் ஆசைப்படுறேன், இனிமேல் யார்கிட்டையும் எதுக்காகவும் போய் பேசக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லி ஆதித்யாவுக்கும் தமிழையும் சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போது தவக்கலா அப்பாடா எப்படியும் உங்கள் அம்மாவோட கோவம் தெளிஞ்சுது, இனிமேல் நீங்கள் வசமாக மாட்டிக்காதுங்கடா, அப்புறம் நான் தான் காரணம்னு சொல்லி என்ன மாட்டி விட்டுறாதீங்கன்னு சொல்லிக்கிட்டு தவக்கலா எல்லாரும் போகிறாங்க. அப்போ பார்த்தா வெளியில் ஒரு கார் வந்து நிற்கிது. அதுலேருந்து லண்டன்லேருந்து அவங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரோ ரெண்டு பேர் வர்றாங்க. அவங்கள பார்த்ததும் தவக்கலை அம்மா யார் நீங்கன்னு கேட்குறாங்க. நாங்கள் இந்த வீட்டுக்கு விருந்தாளியே வந்திருக்கோங்கிறாங்க. அப்படியா, இது வரைக்கும் நான் உங்களை பார்த்ததில்லைன்னு பேசிகிட்டு இருக்கும்போது மித்ரா வராங்க. வந்ததுமே அடடா வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேர்ட்டையும் வரவேற்கிறாங்க. இது வரைக்கும் நான் இவங்களை பார்த்ததில்லை, இவங்க யாராக இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது மறுபடியும் பின்னாடி ஒரு கார் வருது. அதுலேருந்து ஒரு பாட்டி இறங்கி வராங்க. அந்த பாட்டியை பார்த்ததும் சுதாகர் மித்ரா ரெண்டு பேரும் தலகால் புரியாமல் சந்தோஷப்படுறாங்க. பாட்டி உங்களை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு, ஏன் பாட்டி எங்களையெல்லாம் மறந்துட்டீங்களாங்கிறாங்க. எப்படி அம்மா மறப்பேன், என்ன செய்யறது, உங்கள் அப்பா அம்மா எல்லாரும் இறந்ததுக்கப்புறம் என்னால் வரவே முடியல. என் பொண்ணை உங்கள் அம்மா திட்டிட்டா, அதுக்கப்புறம் என் பொண்ணு அண்ணன் குடும்பங்கிற பாசத்தோடவே இருந்தாலே தவிர இந்த குடும்பத்தோட வந்து ஒட்டணும்னு அவளுக்குன்னு தோணலை, அவ்வளவு வெறுப்பாயிருச்சு. இதுக்கப்புறமாவது இன்னமும் நம்ம பிரிஞ்சிருக்கிறது சரியில்லைன்னு நான் சொன்னேன். ஆனாலும் நான் இந்தியா வந்ததும் அப்படியே என்னோட கெட்டப் மாறிடுச்சு பார்த்தியா, நம்ம மண்ணை மிதிச்சதுமே எனக்கு இந்த மாதிரி பின்னாடி வச்சு கட்டிட்டு அப்படியே சிங்கிடி சீலை கட்டினா தான் ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் யோசித்தேன். அதே மாதிரி இப்போ எப்படி என்னோட கெட்டப் நல்லா இருக்காங்கிறாங்க. எல்லாம் நல்லா இருக்கு. ஆமாம் அத்தை வரலையான்னு கேட்குறாங்க சுதாகர். அவள் வருவாடா, உங்கள் அப்பா இறந்து அந்த சடங்கெல்லாம் நாங்கள் எட்ட நின்று தான் பார்க்கும்படி ஆகிப்போச்சு. என்ன செய்யறது, என் பொண்ணை உங்கள் அம்மா அந்த மாதிரி ஒரு கேள்வியை கேட்டிருக்கக்கூடாது. அப்படி கேட்டதுனால தானே என் பொண்ணு கோச்சிக்கிட்டு உங்களோட ஒட்டாமல் போயிட்டா. நல்லது கெட்டது எதுக்குமே இது வரைக்கும் வராமல் நின்று போச்சு. லண்டன் போனதும் என்னோட நடவடிக்கையும் மாறி போச்சுன்னா பார்த்துக்கோங்க.
அதனால்
நீங்கள் பாட்டுக்கு இருந்தீங்க, நாங்கள் பாட்டுக்கு இருந்தோம். ஆனால் என் பொண்ணோட கனவுல, உங்கள் அப்பா என் பொண்ணோட கனவுல வந்து என் பொண்ணோட கல்யாணம் 2 தடவை ரெடியாகி தடைப்பட்டு போச்சு.
உங்க
இதுக்கப்புறமும் தடைப்படக்கூடாது, நீயாவது போய் இதை சரி பண்ணி நடத்தி வைக்கக்கூடாதான்னு சொன்னதும் அண்ணன் இப்படி சொல்லுச்சுன்னு சொல்லி அவள் அழுதுட்டு தான் இருக்கா. ஆனால் என்ன செய்யறது, பாவம் அவள் மனசுல ஒரு ஏக்கம், அன்பு, பாசம் எல்லாமே இருந்துச்சுப்பா. எங்களை முன்னாடி போங்க, நான் பின்னாடி வர்றேன்னு சொல்லி அவள் ஏதோ பிஸ்னஸ் எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு வரேன்னு சொல்லி எங்களை அனுப்பிச்சி வச்சிருக்கா. இந்த மித்ராவோட கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி முடிக்கணுங்கிறக்காக தான் நாங்கள் லண்டன்லேருந்து வந்திருக்கோம்னு சொல்கிறாங்க பாட்டி. பாட்டி சொன்னதை கேட்டதும் மித்ரா அழுக ஆரம்பிக்கிறாங்க. இங்கே மீனாவும் மீனாவோட அம்மாவும் ஆமாம் இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் இந்த லண்டன் கும்பல் எப்படி இங்கே வந்திருக்குங்கிறாங்க. அதாம்மா எனக்குன்னு தெரியல, என்ன காரணத்துக்காக எதுக்காக வந்திருக்காங்கன்னு ஒன்றும் புரியல. அவங்களே பேசுவாங்கல்ல, எதனால் வந்திருக்காங்க என்னங்கிறத சொல்லட்டும் பார்ப்போம் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தா மீனாவோட கல்யாணத்துக்காக வந்திருக்கிறதா பாட்டி சொல்கிறாங்க. இதை கேட்டதும் கல்யாணம் ஆனவனை போய் கட்டிக்கிறேன் கட்டிக்கிறேன்னு இவ ஆடிக்கிட்டு திரியிறா. பாரதியோட புருஷன் அவன் தானே தெரிஞ்சிருந்தும் கட்டிக்கிட்டவனை போய் கல்யாணம் பண்ணிக்க நினச்சா அது தடைப்பட்டு போகாமல் பின்ன என்ன கல்யாணம் ஓஹோனா நடக்க போகுதுங்கிறாங்க. ஏம்மா நீ வாயை வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்க மாட்டியா? நீ ஏம்மா இப்படியெல்லாம் உளறிக்கிட்டு இருக்க? இந்த விஷயம் மித்ராவுக்கும் சுதாகருக்கும் தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா? என்னோட வாழ்க்கையில மண்ணள்ளி போட்டுறதை கொஞ்சம் பேசாம அமைதியாயிரு, உன் வாயை வச்சுக்கிட்டு நீ சும்மாவே இருக்க மாட்டியாங்கிறாங்க. அடியே இது தாண்டி நடக்க போகுது, நான் கண்ட கனவெல்லாம் பழிக்காம போனதே இல்லை. நேற்று கூட ஒரு கனவு கண்டேன்டி, ஆதி பாரதி தான் என் பொண்டாட்டி, இதுதான் என் குழந்தைங்க, என் உலகம் அப்படின்னு சொல்லி குடும்பத்தை கூட்டிகிட்டு வெளியே போகிற மாதிரி கனவு கண்டடி. கண்டிப்பாக அது நடக்கத்தான் போது பாருங்கிறாங்க மீனாவோட அம்மா. இது கேட்ட மீனா, ஐயோ உங்ககிட்ட இதுக்கு மேலே பேசணும், நீ ஏன் பிரச்சனையை கொண்டு வந்துடுவ, நீ கொஞ்சம் பேசாமல் அமைதியா இருமா, மித்ராவுக்கும் ஆதிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு இப்போ லண்டன்லேருந்து வந்து இறங்கியிருக்காங்க. கண்டிப்பாக இவங்க எல்லாரும் ஏதாவது முயற்சி பண்ணி செஞ்சு வச்சாலும் வைப்பாங்க. ஏமா இப்படி வளர்ற, இவங்க கிட்ட கேது ஏதாவது அதை இதையும் சொல்லி பிரச்சனையை பெருசாக்கிடாத, சாம சாமியாக இருப்ப, எதுவும் பேசாதமாங்கிறாங்க. சரி சரி பாருடி, ஆதியே கண்டிப்பாக இது என் குடும்பம், நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், உன் வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு நீ போய் என் வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு நான் இருக்கேன்னு சொல்லத்தான் போகிறான் பாரு. இந்த மித்ரா இதே மாதிரி அழுவுத்துக்கிட்டு நின்று நிற்கத்தான் போறா பாருங்கிறாங்க மீனாவோட அம்மா. நீ எப்படியும் பிரச்சனையை இழுத்து விடாமல் விடமாட்டே போல இருக்கு. சரி இதுக்கு மேலே நான் உங்ககிட்ட பேச தயாரா இல்லை, நீ கொஞ்சம் அமைதியாக போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் மீனாவோட அம்மா, ஆமாண்டி நான் சொல்கிறது தான் நடக்க போகுது பாரு, கண்டிப்பாக ஆதி மித்ரா கழுத்தில் தாலி கட்ட போகிறதில்ல, பாரதியும் குழந்தைங்களையும் இது என் குடும்பம்னு சொல்லத்தான் போகிறான். அதையும் இந்த லண்டன் குடும்பம் என்ன எங்கேருந்து வந்தாலும் சரி, அமெரிக்காவிலேருந்தே வந்தாலும் சரி, இந்த கல்யாணத்தை நடத்த மாட்டாங்க பாருன்னு இருக்காங்க.
பாட்டி
மித்ரா கிட்ட சொல்கிறாங்க, இதை பாருமா அழுகாத, இனிமேல் நம்ம குடும்பத்துக்கு நல்ல நேரம் தான். இத்தனை நாளைக்கு அப்புறமா உங்கள் அத்தை மனசு மாறி இப்போதான் எங்களையே இந்தியாவுக்கு அனுப்பிச்சி வச்சிருக்கா. உன் கல்யாணம் நல்லபடியாக நடக்கும், நடத்தி வைக்கிறதுக்கு தானே நாங்கள் வந்திருக்கோம். நீ அழுகாதம்மா, நம்ம ரெண்டு குடும்பமும் பிரியணும்னு விதி இருந்திருக்கு. அதனால தான் இதே மாதிரி ஏதோ ஒரு சொந்தக்காரங்க கல்யாணத்தில் தான் உங்கள் அம்மா என் பொண்ணை அசிங்கப்படுத்திட்டா. அசிங்கப்பட்டு போனதுக்கப்புறம் லண்டன்லேருந்து இந்தியா திரும்பவே இல்லை. இப்போ இப்போ இந்தியாவுக்கு நாங்கள் வந்ததுக்கு காரணமே உன்னோட கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி பார்க்கணுன்னு தான். இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லை, நீ ஒன்றும் அழுகாத. இந்த கல்யாணத்தை நாங்கள் நல்லபடியாக நடத்துறதுக்காக தானே லண்டன்லேருந்து வந்திருக்கோம். நீ ஒன்றும் கவலைப்படாத மித்ரா, நாங்களாம் இருக்கோம்ல, அழுகாதேன்னு ஆறுதல் சொல்கிறாங்க பாட்டி. இதா பார் மித்ரா, உன்னைன்னா உங்கள் அத்தைக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் உங்கள் அப்பா உங்கள் அத்தையோட கனவுல போய் உன்னோட கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி கொடுக்க சொல்லி கேட்டிருக்கான். உங்கள் அத்தையும் வருவான், கண்டிப்பாக இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கும். நாங்களாம் இருக்கோம்ல, இந்த கல்யாணம் நல்லபடியாக நடத்தி கொடுக்குறோம். சரி, உன்னை கட்டிக்க போறவ யாருன்னு காட்டுங்கிறாங்க. ஒரு பேர் ஆதி பாட்டின்னு சொல்லி வெக்கப்படுறாங்க. அடடே, கட்டிக்க போகிற பேரை சொன்னதும் எப்படி வெக்கப்படுறா பாரு என் பேத்தி. சரி, அவர் எங்கே இருக்காருங்கிறாங்க. இங்கே தான் இருக்கார் பாட்டி. தவக்கலை போய் ஆதியை கூட்டிகிட்டு வாங்குறாங்க. தவக்கலையும் சரி போய் கூட்டிகிட்டு வரேன்ட்டு போகிறாங்க. தவக்கலை ஆதியை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அண்ணே வாண்ணே, மித்ராவோட அத்தை பசங்கள்லாம் வந்திருக்காங்களாம். இப்போ தான் ஹிஸ்ட்ரி சாக்ரஃபி எல்லாம் முடிஞ்சுது, அதுக்கப்புறம் உங்களை பார்க்கணுன்னு கூப்பிட்டுருக்காங்க, நீங்களும் வாங்கங்கிறாங்க. யாராக இருக்கும், சரி நான் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி வராங்க ஆதி. அம்மா, கல்யாணத்துக்கு முன்னாடியே மாப்பிள்ளையை வீட்லேயே வச்சுக்கிட்டியாங்கிறாங்க. ஆமாம், கல்யாணத்துக்கு முன்னாடியே பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் ஒரே வீட்டில் இருந்தால் அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வருமில்லைங்கிறாங்க சுதாகர். என்னமோ நீ சொல்கிற, சரி எல்லாம் சரியாக இருந்தால் நல்லதுதான்ப்பா. பேசிகிட்டு இருக்கும்போது ஆதி வராங்க. ஆதியை பார்த்ததும் வாப்பா வந்து உட்காருப்பா, ஆமாம் நீ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்குறாங்க. பாட்டி நான் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், மித்ரா கூட சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுறேன், என்னோட ஃபேமிலி பிஸ்னஸும் இருக்குங்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி ரொம்ப நல்லதாக போச்சு அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க அத்தை பையன் பொண்ணு எல்லாத்தையும் மித்ரா அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. அப்போ ஆதி அவங்க கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் அறிமுகமானதுக்கப்புறம் என்னது ரொம்ப வெக்கப்படுற குணம் போல இருக்கு இவருக்கு அப்படின்னு கேட்குறாங்க அத்தை பொண்ணு. இதை கேட்ட மித்ரா, இல்லை இல்லை அவர் ஜாலியாக தான் இருப்பார், அவர் கூட இருந்தால் நேரம் போகிறதே எனக்கு தெரியாது தெரியுமா, அந்த அளவுக்கு ஜாலியான டைப் தான் அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது பாரதி பாட்டி குழந்தைங்க எல்லாரும் வராங்க. வந்ததும் இவங்கெல்லாம் யாருன்னு கேட்குறாங்க பாட்டி. இவங்க நம்ம வீட்டில் வேலை பார்க்குறவங்கன்னு சொல்கிறாங்க மித்ரா. இதை கேட்டதும் ஆதிக்கு அப்படியே தூக்கி வாரி போடுது.
என் கண்ணு முன்னாடி.
ஏன் பொண்டாட்டியே இவங்க வீட்டு வேலைக்காரின்னு சொல்கிறாளே அப்படின்னு சொல்லி மனசில் அப்படியே சுருன்னு ஊசி குத்துன மாதிரி வலிக்குது ஆதிக்கு. மித்ரா என்ன சொல்லிட்டு இருக்க, அவங்க நம்ம ஆஃபீஸில் வேலை பார்க்குற ஒரு ஆஃபீஸர், அவங்களுக்கு நீ மரியாதை கொடுக்கலினாலும் அவங்கள பற்றி நீ மரியாதை எவ்வளோ சொல்லணும்னு கேட்குறாங்க ஆடி. என்னது அந்த பொண்ணுக்காக இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்கன்னு பாட்டி கேட்குறாங்க. ஆஃபீஸில் வேலை பார்த்தாங்கன்னா ஆஃபீஸ் ஸ்டாஃப்னு சொல்லலாம், அவங்க நம்ம வீட்டில் தானே வேலை பார்க்குறாங்க, அதனால வீட்டு வேலைக்காரங்கன்னு சொல்லாமல் வேறு என்ன சொல்கிறது அப்படின்னு மித்ராவுக்கும் ஆதிக்கும் ஒரு விரிசல் சண்டை மாதிரி ஆரம்பிக்குது. இதை கண்டதுமே புரிஞ்சுக்கிட்டாங்க பாட்டி, இல்லை இல்லை இது ஏதோ ஒன்று தப்பாக இருக்கே. ஆதி அந்த பொண்ணுக்கு இவ்வளோ அக்கறையாக சப்போர்ட் பண்ணுறதை பார்த்தா அந்த பொண்ணுக்கும் ஆதிக்கும் இடையில ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது, அது என்னென்னு கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பாட்டி தனியாக ஒரு முயற்சி எடுக்கிறாங்க. அப்போ தான் மீனாவோட அம்மா பாட்டிக்கிட்ட வந்து அழுங்காமல் நைஸாக பேச்சு கொடுக்குறாங்க. இதை பாருங்க, மித்ரா நினைக்கிறது எதுவுமே நடக்காது, அவளோ கல்யாணமானவனை கட்டிக்கிறேன்னு இந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கா. இங்கே பாரதிக்கும் ஆதிக்கும் ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுங்கிறது எனக்கு தெரியும், ஆனால் நான் சொன்னால் இந்த வீட்டில் யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, நீங்களாவது உங்கள் பேத்திக்கு எடுத்து சொல்லுங்கங்கிறாங்க. இதை கேட்டதும் பாட்டி என்னம்மா சொல்கிறீங்க, நீங்கள் வயசில் பெரியவங்க, நீங்கள் பொய் சொல்ல மாட்டீங்கன்னு எனக்கும் தெரியும், உண்மைத்தான் சொல்கிறீங்களாங்கிறாங்க. அடா ஆமாங்க, குழந்தைங்களை கூட ஆதி அப்பா அப்பான்னு தான் கூப்பிடுவேன்னா பாருங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ ஆதித்யாவும் தமிழை ஓடி வந்ததும் அப்பா அப்படின்னு கூப்பிட்றாங்க. இதை பார்த்ததுமே பாட்டிக்கு புரிஞ்சு போச்சு, இது உண்மையான உறவு, அதனால மித்ரா நினைக்கிறது நடக்காது, மித்ராவுக்கு வேறொரு மாப்பிள்ளை தான் பார்க்கணும்னு பாட்டி ஆரம்பிக்கிறாங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோடில் பார்க்கலாம்.